Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஹாட்டா வெஸ்லிங் கம்யூனிட்டியில் போயிட்டு இருந்த ஒரு மூணு வெஸ்லிங் நியூஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, austin theory வந்து நேற்று mystery மேனா வந்து ரிவீல் பண்ணியிருப்பாங்க W W E. So அதுக்கான ஒரு அஞ்சு ரீசன் என்னன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, aj styles versus கந்தர்க்கான மேட்ச் வந்து W W E tease பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்ச் தான் வந்து ஏஜே ஸ்டைல்ஸோட ஃபைனல் மேட்சா இருக்கும்னு சொல்லி நேற்று நிறைய ரூமர்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, gunther versus brock lesnar match வந்து hundred percent wrestlemania forty two நடக்க போகுதுன்னு சொல்லி ஒரு ரூமர்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த மேட்ச் வந்து டபிள்யூ எப்படி கொண்டு போறாங்கன்னு சொல்லி ரூமர்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் ஃபைனலா பாத்தீங்கன்னா, நீங்க என்னடா ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்து முறைச்சிட்டு இருந்தீங்க, இந்த ப்ரோமோல நான் சிரிச்சிட்டு இருக்கேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. டிக்கெட் செல்லிங்கோட ப்ரோமோ பிடிஎஸ் வந்திருக்கு. ஸோ அதுல நடந்த ஃபன்னியான திங்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, austin theory ஏன்டா mystery மேனா ரிவீல் பண்ணாங்க? ஸோ wwe வந்து இன்னும் நிறைய பேரை வச்சு அதை ரிவீல் பண்ணிருக்கலாமே, ஏன் austin theory வச்சு ரிவீல் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கான ஒரு அஞ்சு ரீசன் தான் இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ட்ரிபிள் ஹெச் தான் வந்து austin தியரிக்காக ஒரு ஃபைனல் சான்ஸ் கொடுத்திருக்காரு. ஏன்டா ஃபைனல் சான்ஸ் வந்து கொடுக்கணும்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா austin theory வந்து wrestlemania தேர்ட்டி Johncena பீட் பண்ணிருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு புஷ் கொடுத்திருந்தாங்க wwe austin தியரிக்கு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா austin தியரியோட கரியர் வந்து டவுன்ஃபால்ல தான் போயிருக்கும். wwe வந்து அவர் ஒழுங்கா யூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. அவரும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் அவர்கிட்ட புல் பண்ணல. ஸோ இதனால தான் ட்ரிபிள் ஹெச் பாத்தீங்கன்னா austin தியரிக்கு வந்து ஒன் ஃபைனல் சான்ஸ் வந்து கொடுக்க போறாரு, அவரோட கரியர் வந்து ரீபூட் பண்ணிக்க. ஸோ இந்த mystery மேனோட கிமிக் வந்து அவர் ஒழுங்கா யூஸ் பண்ணிக்கல, விஷன் டீம்ல வந்து அவர் ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ணலனா இதுக்கப்புறம் அவர் லைஃப் லாங் வந்து ஜாபரா தான் இருக்க போறான்னு சொல்லி ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இன் ஃபியூச்சர்ல அவர் எப்படிலாம் செக்மெண்ட் கொடுக்க போறாங்க, மேட்சஸ்ல எப்படி விளையாட போறான்னு சொல்லி பார்ப்போம். அண்ட் நெக்ஸ்ட் என்ன திங் பாத்தீங்கன்னா, பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மான்ஸ்டர்ஸா இருக்காங்க விஷன் டீம்ல. ஸோ இவங்க ரெண்டு பேராலையும் பாத்தீங்கன்னா எல்லா மேட்சஸ் வந்து பின்ஃபால் ஆக முடியாது. அண்ட் லோகன் பாலையும் பாத்தீங்கன்னா எல்லா மேட்சஸ்லயும் பின்ஃபால் வாங்க வைக்க முடியாது. ஏன்னா wwe வந்து அவர் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டாரா பாக்குறாங்க. ஸோ விஷன் டீம்ல இருந்து ஒரு பின்ஃபால் வாங்குறதுக்கு தான் austin theory வந்து ரெக்ரூட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி நியூஸ் கிடைச்சிருக்கு. இதுக்காக அவரை mystery மேனா கூட்டு வந்தீங்கன்ற மாதிரி தான் இருக்கு இந்த நியூஸ் கேட்கும் போது. ஸோ இந்த நியூஸை கேட்கறது கொஞ்சம் லாஜிக்கா தான் இருக்கு. ஏன்னா பிரான்சன் ரீடையும் பின் பண்ண வைக்க மாட்டாங்க, பிரான் பிரேக்கரையும் பின் பண்ண வைக்க மாட்டாங்க, லோகன் பாலும் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் அவரையும் பின் பண்ண வைக்க மாட்டாங்க. ஸோ austin theory தான் அதுக்கு ஒரே வழின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நியூஸை கேட்டா ஃபர்ஸ்ட் நியூஸ்க்கு அப்படியே கான்டெஸ்டா இருக்கு. austin theory வந்து ஜாபரா தான் மறுபடியும் கூட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் தேர்ட் திங் என்னன்னு பாத்தீங்கன்னா, லோகன் பாலுக்கு வந்து புஷ் கொடுக்கறதுக்காக தான் austin தியரியே விஷன்குள்ள வந்திருக்காருன்னு ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. ஆமாங்க, நீங்களே பாத்தீங்கன்னா mystery man வந்து லோகன் பாலுக்கு தான் அதிகமா சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. லோகன் பாலுக்கு நடக்கிற எல்லா மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா mystery man வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ லோகன் பாலுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக தான் austin theory இருக்காரு விஷன் டீம்னு சொல்லி நமக்கு முன்னாடியே ஹிண்ட் பண்ணிருக்காங்க wwe. So இதுக்கு முன்னாடி அந்த எல்லா மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா mystery man Logan பாலுக்கு மட்டும் தான் அதிகமா சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. அண்ட் நெக்ஸ்ட் என்ன திங் பாத்தீங்கன்னா, austin theory வந்து ஒரு பால் ஹேமன் காய் தான். ஸோ ஆமாங்க, பால் ஹேமனும் இந்த ஸ்டோரி லைன்ல இன்வால்வ் ஆயிருக்காரு austin தியரிக்காக. ஸோ அவரும் வந்து austin theory recommend பண்ணதா ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. எல்லாருமே austin theory இந்த ஸ்டோரி லைன் இன்வால்வ் ஆகணும்னு பயங்கரமா சப்போர்ட் பண்ணிருக்காங்க. பட் அவர் எப்படி யூஸ் பண்ண போறான்னு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் ஏன் சடனா இந்த மண்டே நைட் ரால ரிவீல் பண்ணாங்கன்னா, ரா நெட்ஃபிளிக்ஸ் பிரீமியர்ல தான் அவர் ரிவீல் ஆகிறதா இருந்துச்சு. பட் நம்ம எல்லாருமே அதை ப்ரெடிக்ட் பண்ணிட்டோம் அவர் அங்க ரிவீல் ஆயிடுவாருன்னு சொல்லி. ஸோ அதனால தான் ஷாக்கிங்கா இந்த மண்டே நைட் ரால வந்து ரிவீல் பண்ணிருக்காங்க wwe. என்ன கேட்டீங்கன்னா இது ஒரு நல்ல மூவ் தான். ஆனா இன்னொரு ரூமர்ஸும் வந்து கிடைச்சிருக்கு.
Sethrollins ரிட்டர்ன் ஆனோன்னு பாத்தீங்கன்னா austin theory வந்து sethrollins கூட ஜாயின் ஆடுவாரு. sethrollins ரிட்டர்ன் ஆகும்போது விஷனை வந்து austin theory betray பண்ற பயங்கரமா. சோ austin theory வந்து பாத்தீங்கன்னா sethrollins ஆள் தான், அதனால தான் ஒரு sethrollins ஃபினிஷர்லாம் போட்டுட்டு இருக்காரு எல்லா மேட்ச்லயும் சொல்லி ஒரு ரூமர்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ இது நடந்தாலும் பயங்கரமா தான் இருக்கும். sethrollins வந்து இன்ஜுரியில இருக்க டைம்ல வந்து பாத்தீங்கன்னா விஷன் என்னென்ன நடக்குது, டபிள்யூ என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி austin theory வந்து ரிக்ரூட் பண்ணதே sethrollins தான் சொன்னா அது பயங்கரமா தான் இருக்கும் அந்த ஸ்டோரி லைனும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி கொண்டு போக போறாங்கன்னு. அண்ட் நெக்ஸ்ட் என்ன நியூஸ்னு பாத்தீங்கன்னா கந்தரோட அடுத்த ரெண்டு ஆப்பனண்ட் வந்து ரிவீல் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா aj styles versus கந்தருக்கான மேட்ச் வந்து wwe இந்த மண்டே நைட் ரால வந்து டீஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ இது வந்து ரிட்டையர்மெண்ட் மேட்சா இருக்க போதா இல்ல ஒரு ஃபியூடா கொண்டு போறாங்களான்னு தெரியல. ஆனா இப்போ gunther வந்து Johncena ரிட்டையர் பண்ணிருக்காரு. ஸோ aj ஸ்டைல்ஸும் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து ரிட்டையர் ஆக போறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ யாருக்குங்க தெரியும், aj ஸ்டைல்ஸை கூட gunther வந்து ரிட்டையர் பண்ணலாம். aj styles வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் மிட்ல தான் ரிட்டையர் ஆக போறான்ற மாதிரி ரூமர் கிடைச்சிருக்கு. ஸோ அவர் எந்த பேப்பர்ல வந்து ரிட்டையர் ஆக போறாருன்னு தெரியல. அவர் இப்போ டேக் டீம் சாம்பியனா இருக்காரு. ஸோ wrestlemaniaக்குள்ள ஒரு டேக் டீம் டைட்டில்ஸ் வந்து லூஸ் பண்ணிட்டு gunther கூட வந்து ஒரு ஃபியூடு போகலாம். எது எப்படியோ aj styles versus கந்தருக்கான மேட்ச் வந்து wwe tease பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச் கண்டிப்பா நடக்கதாங்க போகுது நெக்ஸ்ட் இயர். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு கொண்டு போறாங்கன்னு. அண்ட் நெக்ஸ்ட் என்ன நியூஸ்னு கேட்டீங்கன்னா brock lesnar versus கந்தருக்கான மேட்ச் தான் wrestlemania forty two நடக்க போகுதுன்னு சொல்லி நேற்று இருந்து ஒரு பயங்கரமான ரூமர்ஸ் இருந்துச்சு வெஸ்லிங் கம்யூனிட்டியில. ஸோ இந்த ஸ்டோரி லைன் எப்படி wwe build பண்ண போறாங்கன்னு கேட்டீங்கன்னா brock lesnarும் கந்தரும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ராயல் ரம்பிள் இருப்பாங்க. ஸோ brock lesnarரை பாத்தீங்கன்னா ஷாக்கிங்லி gunther வந்து ராயல் ரம்பிள் இருந்து எலிமினேட் பண்ணிடுவாரு. ஸோ அங்கிருந்து தான் இவங்க ரெண்டு பேருக்கான ஸ்டோரி லைன் வந்து பில்ட் ஆக போகுது wrestlemania forty டூன்னு சொல்லி ரூமர் கிடைச்சிருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனா இது நடந்தா வேற லெவல்ல இருக்கும். ஸோ அங்கிருந்து அப்படியே பாத்தீங்கன்னா wrestlemania forty டூல வந்து ஒரு மேட்ச் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அவங்க ரெண்டு பேருக்கும். ஸோ அந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா brock lesnar பயங்கரமா டாமினேட் பண்ணி கந்தரை வின் பண்ணலாம்னு சொல்லி ரூமர்ஸ் கிடைச்சிருக்கு. ஆமாங்க, gunther வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா எல்லாருமே டாமினேட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா கந்தரே வந்து wrestlemania brock lesnar dominate பண்ணா அது இன்னும் பயங்கரமா இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கான ஃபியூட் வந்து அடுத்த லெவல்ல போகும். அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கான ஃபைனல் மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா summer slam two thousand twenty சிக்ஸ்ல தான் நடக்குன்ற மாதிரி ரூமர்ஸ் இருக்கு. ஆமாங்க, brock lesnar வந்து அங்க ரிட்டையர் ஆக போறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு wrestlemaniaல வந்து gunther வந்து brock lesnar கூட தோத்து சம்மர் ஸ்லாம்ல வந்து brock lesnar வந்து வின் பண்ணா இது ஒரு பர்ஃபெக்ட் ஸ்டோரி லைனா இருக்கும். ஏன்னா சம்மர் ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா brock lesnarோட ஹோம் டவுன்ல தான் நடக்குது. ஸோ இப்போ நான் சொன்ன நியூஸ் பாத்தீங்கன்னா நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ராயல் ரம்பிள்ல வந்து gunther வந்து brock lesnar eliminate பண்ணி wrestlemania forty டூல அங்க வந்து மேட்ச் பில்ட் பண்ணி அங்க வந்து brock lesnar வந்து கந்தரை பயங்கரமா டாமினேட் பண்ணிட்டு அப்படியே உங்க ரெண்டு பேருக்கு வந்து சம்மர் ஸ்லாம்ல வந்து ஃபைனல் மேட்ச் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அங்க வந்து gunther வந்து brock lesnar retire பண்ணா அது ஒரு பயங்கரமான ஸ்டோரி லைனா தான் இருக்கும். என்ன கேட்டா இது நடக்கிறதுக்கு ஒரு செவன்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குன்னு நானும் சொல்லுவேன். அண்ட் இன்னைக்கான ஃபைனல் நியூஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா wrestlemania forty two ticket செல்லிங்கான promo வந்து wwe release பண்ணிருப்பாங்க. ஸோ அந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபயரா இருந்திருக்கும். brock lesnar இருந்திருப்பாரு, கோடி ரோட்ஸ் இருந்திருப்பாரு, romanreigns இருந்திருப்பாரு, cmpunk இருந்திருப்பாரு. ஸோ இவங்க நாலு பேரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா அந்த ப்ரோமோல பேசியிருப்பாங்க. ஸோ அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்டா பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ நேற்று பிடிஎஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கர ஹோல்சமா இருந்துச்சு. அந்த வீடியோல அவ்வளவு ஃபயரா பேசிட்டு பாத்தீங்கன்னா இந்த வீடியோல பிடிஎஸ் பார்க்கும்போது பயங்கர ஃபன்னியா இருந்துச்சு எல்லாரையும் பார்க்க. சிஎம் பங்கா இருக்கட்டும், ரோமன் ரெயின்ஸா இருக்கட்டும், brock lesnarரா இருக்கட்டும், எல்லாரும் பயங்கரமா சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க. என்னதான் இவங்களுக்கு எல்லாருக்கும் ஆன் ஸ்டேஜ்ல வந்து ஃபியூட் இருந்தாலும் பேக் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்பாங்க. எந்த ஒரு ஈகோவும் காமிச்சிக்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு சின்ன நியூஸ் தான், உங்ககிட்ட இதை அப்டேட் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.